Kamadenu நேயர்களுக்கு வணக்கம். படித்து முடிச்சு என்ன ஆக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம்னா குழந்தைங்க என்ன சொல்லுவாங்க, ஒன்றா டாக்டர் ஆக போகிறேன், இல்லைன்னா இன்ஜினியர் ஆக போகிறேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ டாக்டர் ஆகணும், அதாவது Medicine சார்ந்து நம்ம படிக்கணும், இல்லை அது இல்லைன்னா நமக்கு வேறு என்ன ஆப்ஷன்லாம் வந்து அந்த ஃபீல்டில் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் முன்னாடி வீடியோவில் பார்த்தோம். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Engineering. ஸோ தடுக்கி விழுந்தால் Engineering காலேஜ் அப்படிங்கிற ஒரு பேச்சு வந்து கடந்த சில வருஷங்களாக வந்து கேள்விப்பட்டிருப்போம். ஸோ நிறைய பேர் வந்து டாக்டர் சீட் கிடைக்காதவங்க Medicine பக்கம் போக முடியாதவங்க வந்து Engineering படிக்கிறாங்க. ஸோ நிறைய Engineering காலேஜ்லாம் வந்துருச்சு, இதனால் வந்து Engineering மேலே இருக்கக்கூடிய கிரேஸே வந்து குறைஞ்சி போச்சு அப்படின்லாம் வந்து சொல்ல கேட்டோம். ஆனாலுமே ஸ்டூடெண்ட்ஸுக்கு இன்ஜினியர் ஆகணும், Engineering படிக்கணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய கனவாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படி விருப்பப்படுறவங்களுக்கு Engineering இல் என்ன மாதிரியான ஆப்ஷன்லாம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
ப்ளஸ் டூ முடிச்சதுக்கு அப்புறம் என்ன படிக்கணும் அப்படிங்கிற கேள்விகள் எழும்போது Engineering படிக்கிறதா எம்பிபிஎஸ் படிக்கிறதா, இந்த கேள்வி எல்லாருடைய மனசுலையும் வரும். இப்போ Engineering அப்படின்னு போட்டிங்கன்னா நான் எந்த காலேஜில் படிக்கிறது, எந்த கோர்ஸை சூஸ் பண்ணுறது அப்படிங்கிற சந்தேகங்கள் எல்லாருக்கும் வர்றது சகஜம்தான். ப்ளஸ் டூக்கு அப்புறம் என்னெல்லாங்க கேரியர் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஒரு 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 ஐநூறு பேர் உட்காந்துருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் ப்ளஸ் டூக்கு அப்புறம் என்னெல்லாம் இப்போ என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்குது அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா? நீட்டு, ஜேஇ, நேட்டா, ஆர்கிடெக்டருக்கான நேட்டா, இன்னும் ஒன்று ரெண்டு எக்ஸாம் பேர் சொன்னால் கிளாட்டு மாதிரி லாவுக்கான கிளாட்டு ஒன்று ரெண்டு பேர் ஆட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் சவுண்டே இருக்காது. ஒரு ஐநூறு பேர் உட்காந்துருக்க ஸ்டூடெண்ட்டில் நாலு அஞ்சு சொல்லுவாங்க தரது. மாணவர்களும் பெற்றோர்களும் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், ப்ளஸ் டூக்கு அப்புறம் மட்டும் கிட்டத்தட்ட எண்பது என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இந்தியா ஃபுல்லாக இருக்குது. தமிழக அரசினுடைய நான் முதல்வன் வெப்சைட்டில் போயிட்டு போட்டித் தேர்வுகள் அப்படிங்கிறத கிளிக் பண்ணீங்கன்னா என்னென்ன எக்ஸாம்ஸ் இருக்குன்ற லிஸ்ட்டை வெப்சைட்லேயே கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, நிறைய பிரைவேட் வெப்சைட்டில் ப்ளஸ் டூக்கு அப்புறம் இருக்கக்கூடிய என்ட்ரன்ஸ் எக்ஸாம் என்ன, காம்படிட்டிவ் எக்ஸாம் லிஸ்ட்டு போட்டிங்கன்னா வருது. மிக குறைந்த கட்டணத்தில் இந்தியா முழுக்க சென்று படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைக்கக்கூடிய படிப்புகள் இருக்குன்னு அதில் ஒன்று தான் நம்ம ஜேஇன்னு சொல்கிறோம். ஜேஇ படிச்சுட்டு Engineering படிக்கணும்னு நினைக்கிறவங்க ஜேஇ எக்ஸாம் எழுதுனாங்கன்னா, ஜேஇயோட மெயின்ஸ் பாஸ் பண்ணாங்கனாக்கா என்ஐடின்ற சொல் நேஷனல் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி சொல்கிறோம் இல்லைங்களா? இப்போ திருச்சியில் ஆர்இசின்றது என்ஐடின்னு மாறிடுச்சு, பாண்டிச்சேரி ஆர்இசிங்கிறது என்ஐடின்னு மாறிடுச்சு. இப்போ தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய ஜே ஜேஇயில் மெயின்ஸ் கிளியர் பண்ணிட்டாங்கன்னா என்ஐடி சேர முடியும், ஜேஇயில் அட்வான்ஸ் கிளியர் பண்ணிட்டாங்கன்னா ஐஐடிலே போய் சேர முடியும். என்ஐடி ஐஐடியில் படிக்கிறதுக்கெல்லாம் என்ன பெரிய அட்வான்டேஜ் அப்படின்னீங்கன்னா எல்லாமே அங்கே ரிசர்ச் ஓரியன்டாக இருக்கும். அங்கே நடக்கிறது எல்லாமே வெறும் தியரிட்டிக்கல் படிப்பாக இல்லாமல் வேர்ல்டோட பெஸ்ட் டெக்னாலஜியை உள்ளார கொண்டு வந்து நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணக்கூடிய வெளிநாடுகள் யூனிவர்சிட்டியோடு இணைந்து பணியாற்றக்கூடிய, முடிச்சுட்டு வெளியில வந்தாங்கன்னா அந்த சப்ஜெக்ட்ல மாஸ்டரா இருப்பாங்கன்னு சொல்லப்படக்கூடிய ஒரு நல்ல ஆம்பியன்ஸ் கிடைக்கும். அதை ப்ளஸ் டூ மதிப்பெண் அடிப்படையில் எடுக்க மாட்டாங்க. அப்போ Engineering படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஜேஇ மாதிரியான எக்ஸாம்ஸை சூஸ் பண்ணலாம். ஜேஇ மட்டும் இல்லைங்க, அந்த மாதிரி நிறைய எக்ஸாம்ஸ் இருக்கு. உதாரணத்திற்கு என்ஐடி அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நேஷனல் இன்ஸ்டியூட் ஆஃப் டிசைன் அகமதாபாத்தில் இருக்கு. இந்தியாவில் ஒரு மூணு இன்ஸ்டியூட் இருக்கு.
யாருக்கெல்லாம் டிசைனில் ஆர்வம் இருக்குது, ஒரு கிரியேட்டிவிட்டியில் ஆர்வம் இருக்குது, யாருக்கெல்லாம் எனக்கு டிராயிங் நல்லா வருது, யாரெல்லாம் ஒரு விஷயத்தை கிரியேட்டிவாக யோசிப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்களோ, வெறும் கிராஃபிக் டிசைன் மட்டும் இல்லைங்க, ஒரு ப்ராடக்ட் டிசைன் பண்ண, ஒரு டிவி இருக்குது, அந்த டிவியோட அவுட்லுக் எப்படி வரணும், எப்படி டிசைன் இருக்கணும், ஒரு மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறோம், மொபைல் ஃபோனை எப்படி டிசைன் பண்ணணும் அப்படின்னு பார்க்கறதுக்கு, இன்னும் சொல்ல போனால் ஐஃபோனோட ஒரு பார்ட் சாம்பிளை டிசைன் பண்ணவங்க என்ஐடி அகமதாபாத்தில் படித்த, இந்தியாவில் என்ஐடியில் படித்த மாணவர்கள் தான் ஐஃபோனுக்கான ஒரு மாடலே ரெடி பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு பல்வேறு விதமான டிசைன் ப்ராடக்ட் அண்ட் அதர் டிசைன்ஸை உற்பத்தி உருவாக்கக்கூடிய நேஷனல் இன்ஸ்டியூட் ஆஃப் டிசைனில் படிக்கிறதுக்கு என்ஐடிக்கான எக்ஸாம் எழுதி உங்களால் போக முடியும். இப்படி பல்வேறு விதமான காம்படிட்டிவ் எக்ஸாம். இப்போ லாங்குவேஜில் நான் ஸ்ட்ராங்காக இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய லாங்குவேஜ் யூனிவர்சிட்டிக்கான என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கிளியர் பண்ணி இன்னைக்கு வெறும் பிரெஞ்சு, ஜெர்மன் உள்ளிட்ட பல்வேறு வெளிநாட்டு லாங்குவேஜில் மாஸ்டராக வெளியில் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் லாங்குவேஜ் யூனிவர்சிட்டிக்குள்ளார இருக்குது. இன்ஜினியரிங்கில் ஐஐடி என்ஐடியை தாண்டி தமிழக அரசின் கீழ் இயங்கக்கூடிய அண்ணா பல்கலைக்கழகத்து கவுன்சிலிங்கில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட நானூற்றி நாற்பதுக்கும் மேற்பட்ட பொறியியல் கல்லூரியில் நடக்கக்கூடிய கவுன்சிலிங், இப்போ டிஎன்இஏன்னு சொல்லுவாங்க இல்லையா, தமிழ்நாடு Engineering அட்மிஷன்ஸ். இப்போ டிஎன்இஏ டுவெண்ட்டி ஃபோர் இப்போ கால்ஃபர் பண்ணுவாங்க ப்ளஸ் டூ ரிசல்ட்டுக்கு அப்புறம். அது ப்ளஸ் டூ மதிப்பெண்கள் அடிப்படை தான். நான் முதல்ல பேசினேன், நம்ம கிட்டத்தட்ட எண்பது எக்ஸாம் சொன்னோம் இல்லைங்களா, கிட்டத்தட்ட இந்த எண்பது எக்ஸாமில் ப்ளஸ் டூக்கு அப்புறம் இருக்கக்கூடிய நேஷனல் எக்ஸாமில் பெரும்பான்மையான எக்ஸாமில் உங்கள் உங்கள் ப்ளஸ் டூ மார்க்கே பார்க்க மாட்டாங்க. ஒரு சில எக்ஸாமில் மட்டும்தான் ப்ளஸ் டூ மார்க் எடுத்துக்கிறாங்க. இன்னைக்கு ஜேஇ மாதிரியான ஆர்கிடெக்ட் பண்ணணும்னு நினைக்கிற நேட்டா மாதிரியான லாவுக்கு போகணும்னு நினைக்கிற கிளாட் மாதிரியான எக்ஸாம்ஸ்லாம் ப்ளஸ் டூ மார்க்கே எடுக்கவே மாட்டாங்க. ப்ளஸ் டூவில் நீங்கள் ஜஸ்ட் பாஸாக இருந்தால் கூட அந்த எக்ஸாமை கிளியர் பண்ணால் போய் சேர முடியும். ஆனால் தமிழக அரசில் இயங்கக்கூடிய அண்ணா பல்கலைக்கழகத்தின் கவுன்சிலிங்க்கு ப்ளஸ் டூ மதிப்பெண் அடிப்படையில் மட்டும்தான் உங்களுக்கு சீட் அலாட் பண்ணுறாங்க. இப்போ இதில் எந்த காலேஜை சூஸ் பண்ணுறது, என்ன கோர்ஸை சூஸ் பண்ணுறது, Engineering படிக்கிறதுன்ற சந்தேகங்கள் வரும். அப்போ நீ எனக்கு ஜேஇ மாதிரியான காம்படிட்டிவ் எக்ஸாமில் கிடைக்கல, அண்ணா யூனிவர்சிட்டி வழியாக வர அப்படின்னாக்கா தமிழகத்தில் இருக்கக்கூடிய கல்லூரிகளில் கோர்சஸ், உதாரணத்துக்கு இப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸ், கம் அது சர்க்கியூட் பிரான்ச்சஸ்ன்னு சொல்லுவாங்க. கம்ப்யூட்டர் சயின்ஸ் சார்ந்தே computer science, information technology, C S B S computer science business system, computer science and data science, data science artificial intelligence data science, artificial intelligent and machine learning, இப்படி பல்வேறு விதமான கம்ப்யூட்டர் சயின்ஸ் சார்ந்த கோர்சஸை இன்னைக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்காங்க. சர்க்கியூட் பிரான்ச்சஸ்லேயே கூடுதலாக E C electronic communication, electrical and electronic engineering, இது எல்லாம் சேர்ந்து தான் ஒரு சர்க்கியூட் பிரான்ச்சஸ்ன்னு சொல்கிறோம். அப்புறம் கோர் இன்ஜினியரிங்கில் mechanical engineering, civil engineering, production engineering, chemical engineering, petroleum engineering, இப்படி பல்வேறு விதமான Engineering கோர்சஸ் அண்ணா யூனிவர்சிட்டி கீழே இருக்குது. எதில் மாணவர்கள் சூஸ் பண்ணணும் அப்படின்னாக்கா, உங்களுக்கு நல்ல கட் ஆஃப் இருக்குன்னாக்கா முதல்ல பிடிச்சி உங்களுக்கு நல்ல கட் ஆஃப் வச்சுருக்கீங்க, உங்களுக்கு மார்க்கு உங்கள் பிடிச்ச கோர்ஸு நல்ல காலேஜில் கிடைக்குதுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்துலாம், கவலை இல்லை. சார் நான் one ninety three one ninety four cut off வச்சிருக்கேன், நான் எனக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் உண்மையிலேயே பிடிக்கும், சேர்றேன், நல்ல காலேஜில் கிடைக்குது, ஓகே, எனக்கு அண்ணா யூனிவர்சிட்டியில் கிடைக்குதா, எம்ஐடியில் கிடைக்குதா, அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய தனியார் கல்லூரிகளில் கிடைக்குதா, அடுத்தடுத்த ரேங்க்கில் தாராளமாக சேரலாம். உங்களுக்கு நல்ல கட் ஆஃப் வச்சிருக்கீங்க, கோர்ஸும் பிடிச்சிருக்கு, காலேஜ் நீங்கள் விரும்பின காலேஜ் இருக்கு, ப்ராப்ளம் இல்லை. எங்கே சிக்கல் வரும்னா ஒரு லெவல் பார்டர் தாண்டி வந்தீங்கன்னாக்கா நீங்கள் ஒரு கல்லூரி மனசில் வச்சிருப்பீங்க, பாடப்பிரிவு நீ விரு கல்லூரி நீங்கள் எந்த க எந்த பாடப்பிரிவு கேட்குறீங்களோ அது நீங்கள் விரும்பின கல்லூரியில் கிடைக்காம போகும். இதான் மெஜாரிட்டி மாட்டிக்குவோம். எனக்கு ஒரு பாடப்பிரிவை முடிவு பண்ணியிருப்பீங்க, ஆனால் நீங்கள் விரும்பின காலேஜில் கிடைக்காது. அப்போ கல்லூரியை சூஸ் பண்ணுமா பாடப்பிரிவை சூஸ் பண்ணுமா அப்படின்னா நல்ல கட் ஆஃப்ல இருக்கிறவங்களுக்கு கல்லூரியை சூஸ் பண்ணுறதான் பெட்டர். ஏன் கல்லூரியை சூஸ் பண்ணணும்? எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸ் கோர்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா கம்ப்யூட்டர் சயின்ஸு ஒரு ஐம்பதாவது ரேங்க்ல இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியில தான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருக்குது உங்கள் கட் ஆஃபுக்கு. அப்படின்னா நீங்கள் ஐம்பதாவது ரேங்க்ல தரவரிசை பட்டியலில் ஐம்பதாவது ரேங்க்ல இருக்கிற ஒரு கல்லூரியை நீங்கள் சூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு பத்தாவது ரேங்க்ல இருக்கக்கூடிய கல்லூரியில் electronics and communication engineering seat வேக்கண்டாக இருக்குன்னா அதை சூஸ் பண்ணுறது தான் புத்திசாலித்தனம். ஏன்னா தரமான கல்லூரிகள்ன்ற பட்டியல் வெளியிடுறாங்க இல்லையா, இல்லை தரமான கல்லூரிகளில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டமைப்பு நல்லா இருக்கும். ரொம்ப முக்கியமாக industry and education institution collaboration. இன்னைக்கு நீங்கள் நாளைக்கு முடிச்சுட்டு வேலைக்கு போகும்போது நிறுவனங்கள் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு நிறுவனங்களுக்கும் கல்வி நிறுவனங்களுக்கும் தொழிற்சாலைகளுக்குமான கட்டமைப்பு டாப் கல்லூரிகள் நல்லா இருக்கும். நிறைய பிஹெச்டி படித்த ஃபேக்கல்டிஸ் இருப்பாங்க, எக்ஸ்பர்ட்ஸ் இருப்பாங்க, நிறைய சக்ஸஸ் ஸ்டோரிஸ் அந்த கல்லூரிகள் கொடுத்துருக்கும். அப்போ நல்ல கட்டமைப்புள்ள கல்லூரியில் போகும்போது ஒரு ஐம்பதாயிரம் ரேங்க்ல இருக்கிற கல்லூரியில் ட்ரி நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ் சேர்றதுக்கு பதிலாக இசிஇயோ ட்ரிபிள்இயோ பத்தாயிரம் ரேங்க்ல இருக்கிற கல்லூரியில் சேர்றது தான் முக்கியம். அப்போ கல்லூரியுடைய கட்டமைப்பு முக்கியம் அப்படின்றத மைண்டில் வச்சுக்கணும். சரி, கல்லூரியினுடைய கட்டமைப்பு எதை வச்செல்லாம் முடிவு பண்ணணும்? நான்கு விஷயங்களை வச்சு முடிவு பண்ணலாம். ஒன்று, அந்த கல்லூரியுடைய ப்ரீவியஸ் இயரோட ரேங்கிங் கட் ஆஃப்ஸாக அண்ணா யூனிவர்சிட்டி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் டிஎன்இஏ டுவெண்ட்டி ஃபோர் லான்ச் பண்ணிடுவாங்க. இப்போ Tamil Nadu engineering admission twenty three இருக்கும். இப்போ டுவெண்ட்டி ஃபோர் லான்ச் பண்ணி அதை கால்ஃபர் பண்ணிடுவாங்க. அதில் போனீங்கன்னா, இப்போ போனீங்கன்னா கூட டிஎன்இஏல லெஃப்ட் சைடில் கீழே போனீங்கன்னா லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு க ஒரு கட் ஆஃப் லிங்க் கொடுத்துருப்பாங்க. அந்த லிங்க்ல போனீங்கன்னா ரெண்டு டீட்டெயில் கிடைக்கும். ப்ரீவியஸ் இயர் கட் ஆஃப் எந்தெந்த காலேஜில் என்ன க குரூப்புக்கு என்ன கம்யூனிட்டி கிடைச்சிருக்கு. உதாரணத்திற்கு அண்ணா பல்கலைக்கழகத்தில் பிசி கம்ப்யூட்டர் சயின்ஸ் எவ்வளோ கிடைச்சிருக்கு, பிசி இசி எவ்வளோ கிடைச்சிருக்கு, பிசி சிவில் எவ்வளோ கிடைச்சிருக்கு, பெட்ரோலியம் எவ்வளோ கிடைச்சிருக்கு. ஒரு ஒரு கம்யூனிட்டிக்கு பிசிக்கு, எம்பிசிக்கு, பிசிஎம்க்கு, எஸ்சிக்கு, எஸ்டிக்கு என்னென்ன கட் ஆஃப்ல க்ளோஸ் ஆயிருக்கு. இது அண்ணா யூனிவர்சிட்டிக்கு மட்டும் இல்லை, எல்லா கல்லூரிக்குமே கல்லூரி அடிப்படையில் கோர்ஸ் அடிப்படையிலோ ஃபில்டர் பண்ணி பார்க்க முடியும். அப்போ என்ன முடிவுக்கு வரலாம்? அப்போ டாப் மார்க் எடுத்தவங்களாம் என்ன கல்லூரியை சூஸ் பண்ணியிருக்காங்கன்னா அவங்கெல்லாம் தரமான கல்லூரியை சூஸ் பண்ணியிருப்பாங்க. அதை அந்த அடிப்படையில் ஒரு ஒரு கல்லூரியிலும் கட் ஆஃப் க்ளோசிங் எவ்வளோ வந்திருக்கு. உதாரணத்துக்கு நீங்கள் எம்பிசி அப்படின்னா எம்பிசி கேட்டகரியில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படின்னா கம்ப்யூட்டர் சயின்ஸில் அந்த காலேஜில் எது நல்ல கட் ஆஃப் வந்திருக்கு, எந்த காலேஜ்லாம் சீக்கிரமாக க்ளோஸ் ஆயிருக்கோ அதை சூஸ் பண்ணலாம். ரெண்டாவது அகாடமிக்கல் பெர்ஃபார்மன்ஸ். அண்ணா யூனிவர்சிட்டி டிஎன்இலே கீழே பார்த்தீங்கன்னா ரேங்கிங்க்கு கீழே அகாடமிக் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடந்த யூனிவர்சிட்டி எக்ஸாம்ஸ் பேஸ் பண்ணி எந்தெந்த கல்லூரியில் மாணவர்கள் எவ்வளவு பர்சன்டேஜ் பாஸ் பண்ணாங்கன்னு அந்த நானூற்றி நாற்பது ப்ளஸ் கல்லூரிக்கும் அட்டானமஸ் நான் அட்டானமஸ் கல்லூரிகளில் லிஸ்ட் போட்டிருப்பாங்க. அந்த லிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா ஒரு இந்த இந்த காலேஜில் தொண்ணூற்றி மூணு பேர் பர்சன்டேஜ் பாஸ் பண்ணியிருக்காங்க, இந்த காலேஜில் எண்பத்தொம்போது பர்சன்ட், இந்த காலேஜில் எழுபத்தொம்போது பர்சன்ட் போட்டிருப்பாங்க. அப்போ அகாடமிக் பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத அதில் தெரிஞ்சுக்கலாம். மூணாவதா இண்டஸ்ட்ரி டைப். நீ காலேஜுக்கு நேராக விசிட் பண்ணுங்க. மாணவர்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள், உங்களுக்கு ப்ளஸ் டூ ரிசல்ட்டுக்கும் Engineering அட்மிஷன் கடையில் கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் கேப் இருக்கும். அந்த ரெண்டு மாத டைமில் ஈவன் ப்ளஸ் டூ முடிச்சோன்னே இப்பயே கூட Engineering தான் முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்கள் கட் ஆஃப் என்னன்னு உத்தேசமாக தெரிஞ்சுதுன்னா இந்த ஆராய்ச்சியெல்லாம் பண்ணிட்டு கல்லூரிகளை நேராக போய் விசிட் பண்ணி அந்த கல்லூரியில் இருக்கக்கூடிய கட்டமைப்பு ரொம்ப முக்கியமாக இண்டஸ்ட்ரிக்கும் காலேஜுக்குமான டைஅப் என்ன இருக்குது அப்படிங்கிறத பாருங்க. அப்போ இண்டஸ்ட்ரிக்கும் காலேஜுக்கும் டைஅப் ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா நீங்கள் ப்ராக்டிக்கலாக நிறையா படிப்பீங்க. நாலாவது, அந்த கல்லூரியில் படித்த முன்னாள் மாணவர்கள் படிச்சிட்டு இருக்க மாணவர்கள்ட்ட விசாரிக்க முடியுமான்னு பாருங்க. இந்த நான்கு விஷயங்கள், previous year cut off, academical performance, இண்டஸ்ட்ரிக்கும் இன்ஸ்டிடியூஷனுக்குமான type, அங்கே அது கூடவே சேர்த்து ரேங்கிங், நாக் அக்ரெடிடேஷன், என்பிஏ அக்ரெடிடேஷன்லாம் கொடுத்துருப்பாங்க. அது ஏ ப்ளஸ்ல இருக்கா, ஏஏ ப்ளஸ்ல இருக்கா, ஏல இருக்கா, என்ன அக்ரெடிடேஷன் இருக்கு. நாலாவது, கல்லூரியில் படித்த முன்னாள் மாணவர்கள் இப்போ படிச்சுட்டு இருக்க மாணவர்கள்ட்ட கல்லூரியை பற்றி தெரிஞ்சு ஒரு ஒரு இருபது கல்லூரி லிஸ்ட் போட்டிங்கன்னா இருபது கல்லூரி விசிட் பண்ணுங்க. ஒரு ஒரு இதுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா செலவு பண்ணாலும் தப்பு இல்லை. டிராவல் பண்ணி விசிட் பண்ணி ஒரு லிஸ்ட் எடுத்துட்டு எந்த கல்லூரிலாம் நல்லா இருக்குன்ற பட்டியலை வச்சுக்கிட்டீங்கன்னா தான் நீங்கள் தரவரிசை பட்டியல் ஃபில் பண்ணும்போது கரெக்டாக ஃபில் பண்ண முடியும். அப்போ Engineering வரும்போது கம்ப்யூட்டர் சயின்ஸ் கோர்ஸ் பெரும்பான்மையான மாணவர்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுப்போம். கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுக்கலாமா வேணாமா? கம்ப்யூட்டர் சயின்ஸ் உண்மையிலேயே ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸில் ஆர்வம்னா எடுக்கிறது தப்பு கிடையாது. ஆனால் நிறைய பேர் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தா வேலை கிடைக்கும்னு போகிறோம். சார் ஒன்று புரிஞ்சுங்க மாணவர்களும் பெற்றோர்களும், எதை படித்தாலும் ஒழுங்காக படித்தா வேலை கிடைக்கும். கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தா தான் வேலை கிடைக்கும்னு அவசியம் இல்லை. இன்னைக்கு அடுத்த கேள்வி என்ன வரும்? சார் ஏஐ பெருசாக வளருது, ஏஐ எடுக்கலாமா? ஏஐ மாதிரியான artificial intelligence, artificial data science மாதிரி கோர்சஸை யூஜியில் எடுக்கிறத தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா நீங்கள் இப்படி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறீங்க சார், கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சு வெளில வரும்போது மூணாவது வருஷம் நாலாவது வருஷத்தில் நீங்கள் வரும்போது டெக்னாலஜி ரொம்ப வேகமாக வளருது. நான்கு வருஷத்துக்கு இப்போக்குமே எவ்வளோ டெக்னாலஜி வித்தியாசம் பார்க்குறோம். நீங்கள் நீங்கள் தேர்ட் இயர் ஃபோர்த் இயர் வரும்போது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கு ஆல்டர்னேட்டிவாக வேற ஒரு டெக்னாலஜி வந்துச்சுன்னா அந்த டெக்னாலஜியை நீங்கள் பேசிக் கம்ப்யூட்டர் சயின்ஸை படிச்சுட்டு அந்த டெக்னாலஜியை கூடுதலாக நீங்கள் படிச்சுக்கலாம். ஆனால் இப்போயே போய் உங்களை சுருக்கிக்கிட்டீங்கன்னா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டேட்டா சயின்ஸ்னு சுருக்கிக்கிட்டீங்கன்னா உங்களை ஏஐ எக்ஸ்பர்ட்டாக தான் பார்ப்பாங்க. நான்கு வருஷத்துக்கு அப்புறம் டெக்னாலஜி மாறிடுச்சுன்னா உங்களுக்கு கோப்பப்படுறது சிரமமாக இருக்கலாம். அப்போ பெரும்பாலும் ஏ கம்ப்யூட்டர் சயின்ஸ் கிடைச்சா கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்துருங்க. கம்ப்யூட்டர் சயின்ஸ் கிடைக்கலன்னா அப்புறம் ஏஐடிஎஸ் மாதிரியான ஏஐ அண்ட் மிஷின் லேர்னிங் மாதிரியான கோர்சஸை படிக்க முடியுமான்னு ட்ரை பண்ணுங்க. அப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸ் மட்டும் படிப்பு இல்லை, நீங்கள் மெக்கானிக்கல் படித்தாலும் வேலை கிடைக்கும், சிவில் படித்தாலும் வேலை கிடைக்கும், பயோடெக் படித்தாலும் வேலை கிடைக்கும், கெமிக்கல் படித்தாலும் வேலை கிடைக்கும், ஃபுட் டெக்னாலஜி படித்தாலும் வேலை கிடைக்கும், பெட்ரோலியம் படித்தாலும் வேலை கிடைக்கும். எதை படித்தாலும் நல்ல இன்ஸ்டியூஷனில் ஒழுங்காக படித்தா வேலை கிடைக்கும். வெறும் கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு ஐடிக்கு தான் வேலை இருக்குது அப்படிங்கிற மனநிலையிலேருந்து மாணவர்கள் பெற்றோர்கள் தயவு செஞ்சு வெளில வரணும். நாளைக்கு இன்னைக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் போகிற வேகம், நாளை கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஐடி படித்தவங்களுக்கு வேலை வாய்ப்பு குறையறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கலாம். இன்னைக்கு கோடிங், மனுஷன் கோடிங் எழுதுறதுக்கு பதிலாக ஏஐ கோடிங் எழுதுது, மிஷின் கோடிங் எழுதுது. நாளைக்கு வேலை வாய்ப்பு கூட குறையலாம். அப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸ் உண்மையிலே பிடிச்சிருந்தா படிங்க, பிடிக்கலனா இன்னைக்கு இசிஇ படிச்சீங்கன்னா நிறைய ஃபாரின் கம்பெனிஸ் இந்தியாவில் டிசைன் ஹவுசஸ் ஃபார்ம் பண்ணுறாங்க.
ஒரு மொபைல் ஃபோன் டிசைன் மாதிரி புது புது எலக்ட்ரானிக் ப்ராடக்டை டிசைன் பண்ணுற வேலையை, இன்னைக்கு சேட்டலைட் டிசைன் பண்ணுற வேலையை இன்னைக்கு இந்தியாவில் சென்டர்ஸ் பண்ணுறாங்க. ட்ரிபிள் இ படிச்சுட்டு இன்னைக்கு எலக்ட்ரிக்கல் எவர் ஷைனிங் போகலாம். மெக்கானிக்கல் Engineering படிச்சீங்கன்னா எல்லா இண்டஸ்ட்ரிக்கும் இன்னைக்கு நிறைய தொழிற்சாலைகள் வருது, அதுக்கு மெக்கானிக்கல் இன்ஜினியர் தேவை இருக்குது. எதை படித்தாலும் நல்லா படித்தா வேலை கிடைக்கும் அப்படிங்கிறதையும், கல்லூரியா பாடப்பிரிவா அப்படிங்கும்போது நல்ல மார்க் எடுத்தவங்க கல்லூரிக்கான இன்ஸ்டிடியூஷனுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இம்பார்ட்டன்ஸ்ன்றதையும் கல்லூரிகளை போய் நேராக விசிட் பண்ணி விசாரித்து அதுக்கப்புறம் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுங்கன்றதையும் நம்முடைய வேண்டுகோளாக Engineering போகிற மாணவர்களுக்கு வைக்க விரும்புகிறோம்.